வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெஜ்ஜி புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. வந்து வெஜ்ஜி புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. 1 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து 4 ஏலக்காய் போட்டுக்கலாம். 5 கிராம்பு போட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். பட்டை ஒரு 2 துண்டு பட்டை போட்டுடலாம். சீரகம் கொஞ்சம், ஒரு நான் 5 மிளகு போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வந்தால் போதும், இந்த அளவு வந்தால் போதுங்க. இப்போ வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம காய்கறி போட்டுடலாம். நான் ஒரு கேரட்டை வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், போட்டிருக்கேன். ஒரு 15 பீன்ஸ் வந்து நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், போட்டுடலாம்.
ஒரு கப்பு காலிஃப்ளவர் போட்டுடலாம். கொஞ்சமாக பட்டாணி கொஞ்சமாக போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். புதினா கொஞ்சம் போட்டுடலாம். நம்ம எந்த காய்கறினாலும் இருக்கிற காய்கறியே போடலாம். என்கிட்ட இதாக இருந்தது, நான் இது போட்டிருக்கேன். நீங்கள் எது வேணாலும் இருக்கிற காய்கறியே போடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பாஸ்மதி அரிசி வந்து ஒரு 2 டம்ளர் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம போட்டுடலாம் அரிசியை. அரிசி போட்டு இப்படி கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அரிசி வந்து குழையாது. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நான் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
கொதிக்கட்டும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக வாசனையாக இருக்குங்க. ரெடி ஆயிடுச்சுங்க வெஜ்ஜி புலாவ். உதிரியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.